இன்னைக்கு நல்ல மாலுதான். 4 பேர் பாக்கெட்லயும் பிளேடு வச்சிட வேண்டியதுதான்.
தம்பி,
அண்ணா நகருக்கு ரேக்கு தானே? 100 ரூபாய்க்கு சில்லறை தானே? வாங்க, நம்ம வண்டி தான்.
பட்டு வண்டியில ஏறி பட்டுன்னு வழியை காட்டுறா. டாக்ஸி சுத்துனது போது நிறுத்தியா?
என்ன மிஸ்டர், அண்ணா நகருக்கு போகணும் நீங்க இப்ப இங்க வந்து?
நீ தானே 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்குன்ன.
ஆமா, அதனால
சில்லறை இருக்கு, நோட்டாவே வாங்கிக்கலாம்னு தான். சில்லறைய தட்டலாம்னு வந்தா ஒரு சிட்டே வா வாங்குது.
சேஞ்சுக்காக வந்து எங்களை ஒரு சேஞ்சே பண்ணிட்டியே.
எங்களை வயசு விரட்டுது, நீ வெக்கத்தை விரட்டிடு.
விஷயம் கடல் காத்தோட காத்தா மறைஞ்சிடும்.
ஓ அப்படிங்களா? நானும் உங்களோட விளையாட்டுல கலந்துக்கலாம்னு வந்திருக்கேன். ஆனா ஒரு பொண்ணோட இல்ல, 5 பொறுக்கிங்களோட.
ஏய், என்னது?
அவங்க போனா என்ன, நான் உன்னை ஏமாத்தினதுக்கு அவங்களெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு நீ என் கையில மிருக மாதிரியே நடந்துக்க போற. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்னை அனுபவிச்ச மறு நிமிஷமே என் கழுத்தை நெரிச்சு கொன்னு இந்த கடல்ல தூக்கி போட்டுரு.
சீ, பைத்தியம். நீ மோதிரம் போதே என் நெச்சில தான் மோதிட்ட. அன்னையிலேருந்து துடிச்சிட்டு இருக்க இத இன்னைக்கு நீ தான் அணைக்கணும்.
அப்படின்னா நான் அணைச்சா என்ன தருவீங்க? எப்படி?
எப்படி?
அம்மா, செலவு கொஞ்சம் பணம் வேணும்.
அது சரி, என்னடா இது? கோகுலாஷ்டமிக்கு வீடு பூரா கிருஷ்ண மாதை வைக்கிற மாதிரி உன் எல்லா சட்டையிலையும்.
அது வந்துமா, அவன் மேல காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிக்கும் போது, அவன் மேல காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிக்கும் போது அது வந்து அவன் குனிஞ்சு நான் ஏறி வந்து.
என்னடா காம்பவுண்ட் செவருங்கிற, குனியணுங்கிற, அவங்கிற இவங்கிற.
அது வந்து பிரியான்னு ஒரு பொண்ணு, பிரியமா.
பிரியமாவா? ஏண்டா ஒரு பொண்ணு உன் முதுகு மேல ஏறதான் பிரியமா?
ஆமாமா, நான் அவளை லவ் பண்றேன். அவளுக்கு சில தடுப்பு செவரு, அதுக்கு அவளுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணனால்தான் இந்த முத்தம். அச்சி ஃபுட் பிரிண்ட்.
ஓஹோ, அப்படிங்களா?
அம்மா அம்மா, நீங்க கொஞ்சம் அவளை பத்தி தப்பா நினைச்சிடாதீங்க. She is a nice girl, Mahalakshmi மாதிரி. ஐ மீன் உங்க மாதிரி. நீங்க அவளை பாத்தீங்க அசந்தே போயிடுங்க.
இப்பவே நான் அசந்து போய் தானே நிக்கிறேன்.
மம்மி, நீங்க ஒரு வாட்டி அவளை பாருங்க. உங்களுக்கு பிடிக்கல எனக்கு வேணாம். ஆனா ஒண்ணு, உங்களுக்கு பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
ஏன்னா உனக்கு அவளை பிடிக்கும்.
ஐயோ இன்டெலிஜென்ட் மம்மி, நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். தாரத்துக்கு பின்னா தாய், தாய்க்கு பின்னா தாரம். நான் வந்துடுறேன்.
Stop stop stop. Hello
What you want gentleman?
sir, please கொஞ்சம் தப்பா நினைக்காதீங்க. If you don't mind கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்குறீங்களா? லவர்ஸ் வீடு வரைக்கும், அச்சே ஃப்ரெண்டு வீடு வரைக்கும்.
ஏன் மிஸ்டர், உன் வேகத்தை பார்த்தா ஏதோ அவசரமா பொண்ணு பார்க்க போற மாப்பிள்ளை மாதிரி இல்ல இருக்கு.
ஆ வெல் செட் சார், உங்க வாய்க்கு ஸ்வீட் தான் போடணும். நீங்க மட்டும் என் டேடியா இருந்தீங்க, ஸ்ட்ராங்கா ஒரு கிஸ்ஸே கொடுத்துருவேன்.
இப்ப மட்டும் என்ன, you can take me as your daddy.
Oh sweet daddy, daddy daddy, oh my daddy. உங்க மாதிரியே இந்த வண்டி கூட மெஜஸ்டிக்கா இருக்கு sir. Daddy sir stop stop, இதான் இதான், ரொம்ப thanks sir. Tata, thank you.
Bye. டேடிங்கிறான், சாருங்கிறான், லவ்ங்கிறான், இங்க வந்திருக்கான் mysterious boy.
நான் பிறந்தது ராஜமுந்திரி, என்ன சுத்தி தான். சாரி, நான் தான், நானே தான்.
சரிதான், இப்ப உள்ளே வந்து மோத ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் மோதலமா, எங்க அம்மா தான் என் கூட மோதிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
உன்னை உடனே பார்க்கணுமா?
ஐயோ, என் அங்கிளுக்கு தெரிஞ்சா கொன்னுடுவாரு.
என்ன நீ அங்கிள் அங்கிள் அங்கிள்னு? உங்க அங்கிள் என் முதுகு மேல ஏறினார், அவரே என்கிட்ட முத்தம் வாங்கிட்டார். சச்சா, வர வர நம்ம லவ் குட்டிச்சவராவே போச்சு.
சுமாரு.
யாரு சும்மா இருப்பான்? எங்க அப்பா சும்மா இருந்தானா, உங்க மாமா சும்மா இருந்தானா, இல்ல நீதான் சும்மா இருந்தியா? நான் சும்மா இருக்கிறது. வாங்க சார் வாங்க. நீங்களே இறங்கி வந்துட்டீங்களா? இங்க யாருக்கு நீங்க மாமன்? எவன் காதல காலி பண்ணி நீங்க இங்க வந்திருக்கீங்க?
சேகர்
சும்மா நம்ம பிரச்சனை இவரு மாதிரி ஆளுகிட்ட சொல்லி வச்சாதான் நாளைக்கு யார் காதலுக்கும் குறுக்க நிக்க மாட்டார்.
You are correct. What is your problem?
வந்து சார், அது ஒண்ணு இல்ல, அது ஒண்ணு இல்ல அங்கிள். சார் வந்து
அது எதுக்கு சார்? நான் சொல்றேன், நீங்க ஃபாதர் மாதிரி உங்ககிட்ட மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? பட்டுன்னு போட்டு உடைச்சிடறேன் சார். நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம். ஐ மீன் காக்கா கடி கடிச்சு கொடுக்குற லவ் இல்ல, <laughs> டைரக்ட் கடி தான்.
அச்சா,
என்ன சார் ஆச்சா? நான் என்ன கதா காலட்சேபமா பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்? அவன் அங்கிள் யாருன்னு கண்டுபிடிச்ச தொலைச்சு எங்க லவ்வை கொஞ்சம் நிறைய செய்யுங்க சார். எங்கம்மா என்னடான்னா அவளை உடனே கூட்டிட்டு வா பார்த்தாவணும் அப்படின்றான். இவன் என்னடான்னா அங்கிள் அங்கிள் என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா.
oh I see. Don't worry, எல்லாத்தையும் விசாரிச்சு நல்லபடியா முடிச்சிடலாம். ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
போச்சுடா, அவன் அங்கிளே பெட்டரா இருப்பான் போல இருக்கே. ஏன் சார் படிச்ச டிகிரி பார்த்தா ஃபர்ஸ்ட் எய்ட் நடக்க போகுது. வேணும்னா என்னை பத்தி ஒரு சினிமா பாட்டு புஸ்தகம் மாதிரி ஒண்ணு போட்டு தரேன், படிச்சிங்க. டேடி சாரி சார், சார் உங்களால முடிஞ்சா எங்க வீடு வரைக்கும் ஒரு லிப்ட் கொடுங்க, அது போதும்.
Okay, with pleasure.
ஐயோ சும்மா சொல்லக்கூடாது, லவ்ல நீங்க எனக்கு அப்பனாவே இருப்பீங்க போல இருக்கே. வாங்க சார்.
என்னங்க இது?
சேகர், உங்க அம்மாவுக்கு மகமாயி போட்டிருக்குப்பா. நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஆத்தா உங்க குறையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான் குடி வந்திருக்கா. ஆத்தாவை நல்லா கவனிச்சுக்கப்பா.
Take it easy my boy. பரவாயில்ல சேகர், ஆண்டவன் சித்தம். உங்க அம்மாவை இன்னைக்கு நான் சந்திக்க முடியாம போயிடுச்சு. Don't worry, இன்னொரு நாள் வந்து பாரு. நாங்க வர்றோம்.
I'm very sorry sir.
It's all right my boy. Priya, வாமா போலாம்.
Okay uncle.
Uncle. அம்மா, அம்மா.
சேகர், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சுப்பா. வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு ஒரு டம்ளர் காஃபி கூட கொடுக்க முடியாம போயிடுச்சே.
பரவாயில்லம்மா, அவங்களை இன்னொரு நாளைக்கு வர வச்சு விருந்தே கொடுத்தா போச்சு.
மூத்தவ இருந்திருந்தா நான் அவன் கல்யாணத்தை தான் முதல்ல பார்த்திருப்பேன்.
Welcome Raja, welcome.
என்ன ஜானி, சூடான வரவேற்பா இருக்கு?
See this.
Johnny, என்னது?
Many happy returns of the day. இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள்.
எனக்கா? அது உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கே தெரியாத விஷயத்தை நான் சொல்ல வேண்டாம்னு தான் நினைச்சேன். என் மனசு கேட்கல.
ஜானி,
இது உங்க அப்பா அனுப்புனது.
எங்க அப்பாவா? அவர் எங்க இருக்காரு?
I am very sorry to tell you, jail.
ஜெயில்லையா?
ஆமா, ஜெயிலு தான். நீ எப்படி அனாதையா வெளியே இருக்கிறியோ அதே மாதிரி உங்க அப்பாவும் அனாதையா ஆயுள் கைதியா உள்ள இருக்கார். அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆயுள் கைதியாவா? காரணம்
வைர வியாபாரத்துல தன் கூடவே நம்பிக்கையா வச்சிருந்த பார்ட்னர் கூடவே இருந்து குழி பறிச்சதுனால.
யார் அவன்?
அவனும் ஒரு வைர வியாபாரி தான். யாருக்கும் தெரியாம உங்க அப்பா வச்சிருந்த விலை உயர்ந்த வைரங்களுக்கு ஆசைப்பட்டு அவர் மேல ஒரு கொலை பழியை போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த வைரங்களையும் விற்க முடியாம இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கான்.
நம்பிக்கை துரோகி.
<laughs> ராஜா, வைரத்தை வைரத்தால் அறுக்கிற மாதிரி உங்க அப்பா தண்டனை காலம் முடிஞ்சு ஜெயில இருந்து வெளியே வர்றப்போ அதே வைரத்தை அவர் கையில ஒப்படைக்கணுங்கிற ஆசையில தான் உன் நெஞ்சில பாசத்தையே வளர்த்துக்கிட்டே வர ராஜா.
ஜானி, இப்பவும் அதை அணைஞ்சிடல. எங்க குடும்பத்துக்கு துரோகம் செஞ்சவன் யாரா இருந்தாலும் சரி, அவனை அது எரிச்சு சாம்பல் ஆக்கத்தான் போகுது. அந்த வைரங்களை அவன் எங்க வச்சிருக்கான்?
ரொம்ப தூரத்துல இல்ல, கை கட்டுற தூரத்துல தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு பம்பாய்க்கு இன்னொருத்தருக்கு கை மாற கார்ல போக போகுது.
இன்னொரு கைக்கா? ஜானி, இந்த கை நினைச்சதை முடிக்கிறவங்க பரம்பரையில வந்த கை. அவனை முறியடிச்சு காட்டுறேன், அவனை அடையாளம் காட்டு.
<laughs> முதல்ல இந்த கேக்கை கட் பண்ணு, அதுக்கப்புறம் அவனுடைய கார் நம்பர் அடையாளத்தை சொல்றேன்.
முதல்ல கார் நம்பர் சொல்லு. வைரத்தோட திரும்பி வந்தா இத வெட்டுற, இல்ல.